நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் ஸ்மார்ட் டைமண்ட்ஸ், டி நகர், சென்னை. சம்பத் செட்டியாரின் சிவம் திருநீரு, சொக்கநாதபுரம்.
அழகம்மையை பற்றி சொன்னார்கள். அரட்டை அரங்கத்திலே மிகப்பெரிய சாதனை படைத்திருக்கிறார் என்று அவர்கள் நகரத்தார்களில் இளைஞர்கள் பங்கு என்கிற தலைப்பிலே பேச வருகிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கே நிறைய பேப்பர் நிறைய ஒரு நாலஞ்சு நாளாக ப்ரிப்பேர் பண்ணி எழுதிட்டு வந்தேன். ஆனால் எனக்காகவே இன்னும் சாப்பிட போகாமல் இருக்கிற ஐயா, அப்பத்தா, ஆயா, ஐயா, பெரியப்பா, சித்தப்பா, அத்தை, மாமா அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நீங்காத திருவோடும் நிறைவான மனதோடும் ஈருலகும் பேர் பெறவே அறத்தோடும் ஆக்கத்தோடும் வாழ்ந்து வரும் அனைத்து நகரத்தார் பெருமக்களுக்கும் என் அன்பு நிறை வணக்கங்கள். நம்ம இளைஞர் சமுதாயத்தில் நம்மளுடைய நகரத்தாரில் இளைஞர் பங்கு என்ன இருக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு கொடுத்துருக்க தலைப்பு. இதில் நான் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணலாம்னு நினச்சி வந்தேன். ஆனால் எனக்கு முன்னாடி பேசிய என்னுடைய ஆசிரியர், அப்புறம் என்னுடைய வழிகாட்டி, அப்புறம் அபிராமி அண்ணன், அவங்க எல்லாருமே நிறைய கருத்துக்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் விட்டு போன சில கருத்துக்களை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். முதலாவதா நம்ம இளைஞர்கள் அப்படின்னா இப்போ நகரத்தார் சங்கத்தில் நல நகரத்தார் குலத்தில் இருக்க இளைஞர்களுக்கு என்ன பெரிய பங்கா இருக்கும் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய சென்ற தலைமுறையிட்டிருந்து பண்பாடு பழக்க வழக்கம் அனைத்தையும் வாங்கி நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு நம்ம தரணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான பங்கா இருக்கும். இதில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற சில விஷயங்களை மட்டும் உங்க கூட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். முதலாவதா நம்மளுடைய நகரத்தாருக்குன்னு ஒரு பேச்சு இருக்கு. நான் இப்போ எங்கே தான் என்னதான் படிச்சிருந்தாலும், நான் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் ஒர்க் பண்ணாலும் நான் பேசுறத வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க நீங்கள் காரைக்குடிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது ரத்தத்தோட ஊறி போன ஒன்றா இருக்கிறதுனால என்னால் அதை மாற்றிக்கவே முடியாது. ஸோ நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும். நம்மளுடைய பேச்சு அவங்க இவங்க அங்கிட்டு இங்கிட்டு ஆத்தி அப்பத்தா இது எல்லா வார்த்தைகளும் நம்ம குழந்தைங்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும். என்னதான் ஆங்கில மோகம் பிடிச்சு நம்ம இருந்தாலும் நம்மளுடைய தமிழ் பண்பாட்டையும் நகரத்தாருடைய வார்த்தைகளையும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. சில வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா நமக்கே உரிய வார்த்தைகளா இருக்கும். அதுல ஒரு வார்த்தை என்னன்னா தோது போல அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. எதையுமே நம்ம பெரியவங்க போய் நம்ம ஒரு விஷயம் கேட்டோம் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் வேண்டாப்பா, இதை செய்யாத அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. உங்க தோதை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வேண்டான்னு சொன்னா நம்ம மனசு கஷ்டப்படுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தோதுங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அப்புறம் பொண்ணு பார்க்க போறோம், அவங்களுடைய தோது என்ன அப்படின்னு கேட்பாங்க. உங்களால முடிஞ்ச விஷயம் என்ன, நீங்க எவ்வளோ போட போறீங்க அப்படின்னு டைரக்டா கேட்காம அவங்களோட தோது என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அந்த தோதுங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளேயே நம்ம ஒரே ஒரு வார்த்தை தான், தமிழுக்கே உரிய சிறப்பு என்னன்னா ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தம் இருக்கும். ஆனால் அதையும் மீறி நம்மளுடைய நகரத்தார் குலத்துல ஒரு வார்த்தைக்கு ஏகப்பட்ட பொருள்களும் இருக்கின்றது. அதையும் நம்ம என்னைக்கு விட்டுக்க கொடுக்கக்கூடாது.
அதே மாதிரி முறைப்பெயர்கள், இரண்டாவதா நான் சொல்ல வர விஷயம் முறைப்பெயர்கள். ஐத்தியாண்டி ஐத்தா அப்படின்னு கூப்பிடுறதுக்கெல்லாம் என் புள்ள ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐத்தா அப்படின்னு சொல்லி நான் எங்க கொழுதுனாரை கூப்பிடும்போது என்னம்மா நீ இப்படி கூப்பிடுற அப்படின்னு சொல்லி கேட்டா. ஆனா அது நமக்கே உரிய வார்த்தை, சங்கோஜம் இல்லாம ஐத்தியாண்டி, ஐத்தா, அன்னமிட்டி இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அது இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுடைய முதல் பங்கா நான் நினைக்கிறேன். மூன்றாவதா குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுதல். இப்போ குழந்தைகளுக்கு முன்னாடிலாம் எனக்கெல்லாம் எங்கள் அப்பா எங்கள் ஐயாவோட பேர் வச்சாங்க, அவங்க பேர் அழகப்பன், அதனால எனக்கு அழகம்மைன்னு பேர் வச்சாகலாம். இப்போ நான் என் பிள்ளைக்கு என்னுடைய மாமியார் பேர், மாமனார் பேர், எங்கள் அப்பா பேர் இதெல்லாம் வைக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டு அதை வந்து இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி முன்னாடி ஒரு முறை பெயர் சேர்த்து நம்ம சேர்த்து அமைச்சுக்கிறோம். ஆனால் இப்போ இனி வரக்கூடிய ஜென்ரேஷன் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இந்த பெயர்களே இல்லாமல் ஏதாவது ஒரு பேரை வந்து புதுசாக புதுமை புகுத்துறோம்னு நினச்சி சேர்க்குறாங்க. நாங்கள் இந்த அத்திவரதர் பார்க்கறதுக்காக நம்ம திருப்பூர் நகரத்தார்லேருந்து ஒரு பத்து குடும்பம் போயிருந்தோம். அப்போ ஒரு குடும்பத்தில் அவங்க முதல் அப்போ தான் எங்களுக்கு பழக்கம். அந்த குழந்தைய அழகா ராசு ராசுன்னு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நான் கூட சரி பரவாயில்ல, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல என்ன அழகா ராசுன்னு பேர் வச்சு கூப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க பிள்ளை பேர் என்ன? அவ பேர் ராஷ்னி. ஆனா நாங்க வந்து எங்க அப்பத்தா பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டு ராசுன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், ஆனா பிள்ளை சங்கடப்படுமேன்னு ராஷினின்னு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது சங்கடங்களுக்கு இல்லை, நம்மளுடைய பண்பாட்டின் ஒரு முக்கியமான ஒரு அடையாளம் அந்த பேர் தான். அதை நம்ம என்னைக்குமே விட்டு கொடுக்க கூடாது. அப்புறம் என்ன சொந்தக்காரங்க ஒருத்தவங்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்தது. அவங்களுக்கு என்னப்பா பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். ஐரா சாரா அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் ஐரம்மை சாரம்மைனாவது வச்சிருக்கலாம்லப்பா, நம்ம ஊர் பேராவது இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னேன். இப்போ உரிய வர ஜென்ரேஷனும் இந்த பேர்கள் எல்லாம் ஒரு சுமையா நினைக்காம அது சுகமானதா எடுத்துக்கிட்டு நம்மளும் அந்த பேர்களை வைக்கணும். அதே மாதிரி இஞ்ச அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு நம்மளதுல. அப்ப அது வந்து இப்பெல்லாம் இஞ்ச இஞ்ச இங்க வா அப்படின்னு கூப்பிட்டா என்ன இப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னு. ஆனா எங்க அம்மா வீட்டுல வந்து எங்க ஐயா கூட பிறந்தவங்க ஒன்பது பேரு. அந்த காலத்துல லீவுக்கு போகும்போது அதே மாதிரி தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஐத்த மக்கா அம்மா மக்கள் அஞ்ச இங்க வான். இப்ப நாங்க பார்க்கும்போதும் பத்து பதினஞ்சு வருஷங்கள் கழிச்சும் அதே மாதிரிதான் இஞ்சேன்னு கூப்பிடுறாங்க. ஆனா எங்க தலைமுறை நாங்களே எப்படின்னா எங்களுடைய ஐத்த மக்கா அம்மா மக்களை கூப்பிடுறது இல்லை. ஆனா எங்களுடைய குழந்தைகளாவது அவங்களுடைய அம்மா மக்கள் ஐத்தா மக்களை அப்படி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி நாங்க விரும்புறோம். ஸோ இந்த சின்ன சின்ன விஷயங்களை கட்டாயமா அடுத்த தலைமுறைக்கு நாங்க கொண்டு போய் சேர்ப்போம். அதே மாதிரி திட்டும் போது எங்க ஆயா என்னை திட்டும் போது அடி அரசாளுவா மக்கா அப்படின்னு திட்டும். என்ன நம்மளை இப்படி திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். ஆனா அதுலேயும் கூட அரசாளுகின்றவர்களின் மக்களே அப்படின்னு அதுக்குள்ள ஒரு பொருள் இருக்கு அப்படிங்கிறது நான் பெரிய பிள்ளையாகி படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ஸோ திட்டும் போது கூட நாகரிகமோடும் அன்போடும் திட்டக்கூடிய பழக்க வழக்கம் உடையது, வார்த்தை களஞ்சியம் உடையது நம்மளுடைய நகரத்தார் பண்பாடு. அதே மாதிரி நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய விஷயங்களை நம்ம இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய அப்பத்தா வீட்டில் முன்னாடி பாட்டையா வீட்டில் சொன்னதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் எதுக்கு என்னன்னே தெரியாமல் சில விஷயங்களை நம்ம பின்பற்றிட்டு இருக்கோம். அது என்னன்னு சொன்னால் ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி நாங்கள் ஒரு பெரிய காரியத்துக்கு போயிட்டு வந்தோம். அங்கே வந்து கிண்ணத்தில் பொறி கொடுத்தாங்க.
கொடுக்கும்போது எங்கள் செட்டியார் என்னை கேட்டாங்க, இது எதுக்குப்பா இந்த பொறி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரியலைங்க அப்படின்னு வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் ஐத்தைக்கு ஃபோன் பண்ணோம். ஏத்தா இது மாதிரி பொறி கொடுத்துருக்காங்களே எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு. அதுவாப்பா, அது வந்துட்டு அந்த காலத்தில் நடந்து வரையில எல்லாரும் பிறந்தர குடி கொண்டு வருவாங்க. கொண்டு கொண்டு வரும்போது நடந்து வரையில சரி சும்மா வரமேனு மீது பொரியெல்லாம் கொண்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இங்கே இருக்கவங்களுக்கும் கொடுத்துருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி எங்கள் அம்மாவுக்கு கூப்பிட்டா அது எல்லாரும் கொடுப்பாங்க, நானும் பார்த்துருக்கேன், ஆனால் எனக்கு எதுக்கு என்னன்னு தெரியலப்பா அப்படின்னா. சரி எங்கள் இன்னொரு ஐத்தைக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்களும் தெரியலங்கிறாங்க. ஆனால் சில விஷயங்கள் நம்ம தெரியாமலே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அதை விட்டு விட வேண்டாம். சின்ன சின்ன விஷயங்கள் இதுக்காக தான் அப்படின்னு சொல்லி நம்ம நகரத்தார் செஞ்சிட்டு இருக்காங்க, அதையும் நம்ம அதுக்காக விட்டுறக்கூடாது. அதே மாதிரி இங்கே நிறைய பேர் பேசின மாதிரி நமக்கே உரிய சிக்கனத்தையும் நாம் என்றைக்குமே விட்டு கொடுக்கக்கூடாது. நம்மளை இளைஞர் சங்கங்கள் இன்னைக்கு எல்லா ஊர்லேயும் சங்கங்கள் இருந்தாலும் நகரத்தார் சங்கம், அதே மாதிரி மகளிர் சங்கம், இளைஞர் சங்கம், இந்த மாதிரி சின்ன சின்னதாக அதை பிரிஞ்சு இன்னும் சிறப்பாக செயல்பட்டுட்டு வராங்க. அந்த பங்கும் இளைஞர்களுக்கு அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி விடுமுறைக்கு நம்ம இப்போது ஹாலிடேஸ் எல்லாம் விடுறதே இப்போல்லாம் ஸ்கூல்ஸ்லாம் அந்த கிளாஸ் இந்த கிளாஸ் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறோம். யாருமே அப்பத்தா வீட்டுக்கோ ஐயா வீட்டுக்கோ ஐத்த வீட்டுக்கோ லீவுக்கு அனுப்புறது கிடையாது. நம்மளுடைய குழந்தைகளை நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு அனுக்கு அனுப்புனாதான் நாலு பழக்க வழக்கங்கள் தெரிஞ்சுக்குவோம். நாங்கள்லாம் எல்லாரும் பக்கமும் எல்லா பக்கமும் போய் பறஞ்சு பழகுனதுனால இந்த வீட்டில் இப்படி இருக்குது, இந்த வீட்டில் இப்படி இருக்குன்னா நமக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் நாலே சுவத்துக்குள்ளே நம்ம நம்ம பிள்ளைகளை வளர்க்கும் போது அதுங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் நஷ்டமும் தெரியாமல் வளரும் போது பின்னாடி அவங்க போய் போகிற இடத்துல கஷ்டப்படுறாங்க. அப்படி இல்லாமல் நம்மளுடைய லீவுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், மறு மறுபடியும் ஆயா வீடு அப்பத்தா வீடு இல்லைனாலும் ஊருக்கு போய் பெரியப்பா வீடு சித்தப்பா வீடு எல்லாரும் சேர்ந்து நம்மளுடைய பூர்வீக வீட்டில் நம்மளுடைய ஹாலிடேஸை நம்ம செலிப்ரேட் பண்ணால் நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரம் பழக்க வழக்கம் எதையுமே மாறாமல் அப்படியே உடையாமல் அடுத்த தலைமுறைக்கு நம்மளால் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஆயா ஐயாவின் அன்போடும் அப்பத்தா ஐயாவின் அரவணைப்போடும் உறவுகளின் உரிமை அறிந்தும் உறவு முறை பெயர்கள் தெரிந்தும் செட்டிய வீட்டு சமத்தோடும் கெட்டிக்காரத்தனத்தோடும் கட்டிக்காத்த பண்பாடு பழக்க வழக்கங்களோடும் அடுத்த தலைமுறை வழிகா வளர வழிகாட்டுதலாய் இருப்பதே இளைஞர்களாகிய நமது பங்காக இருக்க வேண்டும் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.